தன் கனவினை நோக்கி ஓடும் ஒவ்வொருவருக்கும் இந்த பதிவு நிச்சயமாக ஒரு ஊக்கத்தை அளிக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரலமுது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு கீழே விழு, சிறகை விரி, உயரப்பற. வாருங்கள், எப்படி உயரத்தை எட்டி சிகரத்தை அடையலாம் என்று இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். எத்தனை உயரத்தில் பறந்தாலும் நிலத்தில் ஓடும் சிறு எலியையும் நீரில் நீந்தும் ஒரு மீனையும் குறிவைத்து வேகமாக கீழ் நோக்கி வந்து துல்லியமாக தன் கால் விரல்களால் பிடித்து மேலெழும்பி பறக்கும் கழுகு. அதன் பார்வை அத்தனை துல்லியமானது, வேகம் அசாத்தியமானது. அத்தனை உயரத்திலிருந்து எந்த கோணத்தில் எவ்வளவு வேகத்தில் கீழிறங்கி வந்தால் நகரும் இரையை தவறவிடாமல் கை கொள்ள முடியும் என்ற கழுகின் கனநேர கணக்கிடல் மிகவும் அபாயகரமானது. ஆனால் இதெல்லாம் கழுகுக்கு இயற்கையாக அமைந்த திறமை என்று நம்மால் கடந்து சென்றுவிட முடியாது. கழுகு தன் முயற்சியால் வளர்த்து கொண்ட திறமைகள் தான் இது. அந்த கழுகின் வாழ்க்கை முறையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள சில அற்புதமான விஷயங்கள் இருக்கின்றன. பெண் கழுகு தனக்கான இணையை அத்தனை சீக்கிரத்தில் தேர்ந்தெடுத்து விடாது. ஒரு குச்சியை அதிக உயரத்துக்கு எடுத்து சென்று கீழே போடும். குச்சி தரையை தொடும் முன்பு ஒரு ஆண் கழுகு காற்று வெளியிலேயே கச்சிதமாக கவ்விக்கொண்டு சென்று கொடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் அதே சோதனையை பெண் கழுகு மேற்கொள்ளும். பொறுமையாக அந்த ஆண் கழுகு மீண்டும் மீண்டும் குச்சியை வெற்றிகரமாக கைப்பற்றினால் தன் இதயத்தை பின் தன்னையே கொடுக்கும் அந்த பெண் கழுகு. இது கழுகின் காதல் வாழ்க்கை. அடுத்த கட்டம் மிக முக்கியமானது. ஒரு உயரமான மலைப்பகுதியில் ஆண் கழுகு மெத்து மெத்தென்று கூடு கட்டி கொடுக்கும். அதில் பெண் கழுகு முட்டையிடும், குஞ்சுகள் பொரிக்கும். அந்த தாய் கழுகானது குஞ்சுகள் வளரும் வரை வெகு கவனமாக பார்த்து கொள்ளும். இடை இரை தேடி கொண்டு வந்து ஊட்டும். குஞ்சுகளை கூட்டை விட்டு வெளியே கூட வரவிடாது. எப்பொழுது குஞ்சுகளின் இறக்கைகள் பறப்பதற்கே பக்குவமடைந்து விட்டன என்று தாய் கழுகு உணர்கிறதோ அந்த நொடியே கூட்டின் தன்மையை மாற்றும். கரடு முரடான குச்சிகளால் கூட்டை நிரப்பும். அத்தனை காலம் சொகுசாக இருந்த குஞ்சுகள் தடுமாறத் தொடங்கும். தாய்க்கழுகு தன் இறக்கைகளால் குஞ்சுகளை கூட்டின் விளிம்பை நோக்கி தள்ளிவிடும். கத்திக்கொண்டே விளிம்புக்கு வரும் குஞ்சொன்று அத்தனை உயரத்தை பார்த்ததும் மிரண்டு நிற்கும். தாய் விடாது, குஞ்சை வலுக்கட்டாயமாக கீழே தள்ளும். அதுபோல்தான் நம் வாழ்க்கையும். வாழ்க்கை அத்தனை சொகுசானதல்ல. உன் இரையை நீதான் தேடிக்கொள்ள வேண்டும். அதற்கு உனக்கு பறக்க தெரிய வேண்டும். காற்றை கிழித்து கடும் வேகத்தில் பறக்க கொ கற்றுக்கொள்ள வேண்டும். உயரம் என்பது நமக்கு சாபம் அல்ல, வரம் என்பதை நீ பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த கதைக்கு வருவோம். இந்த விஷயத்தை தன் குஞ்சுக்கு உணர்த்தவே அதை தள்ளிவிடுகிறது தாய்க்கழுகு. முதன்முறை சிறகடிக்க தெரியாமல் அந்த குட்டிகள் மரண பீதியுடன் தரையை நெருங்கும் வேளையில் தாய் வந்து பிடித்து காப்பாற்றிவிடும். ஆனால் மீண்டும் உயரத்துக்கு சென்று குட்டிகளை காற்று வெளியில் விடும். எப்போதும் காப்பாற்ற யாரும் வரமாட்டார்கள். உன் சிறகுகளை உன்னை காப்பாற்றும். நீ எப்போது பயத்தை விலக்குகிறாயோ, தைரியத்தை மனதில் பூட்டுகிறாயோ, அப்போதுதான் உன் சிறகுகள் உயிர் பெறும். இந்த வாழ்க்கை தத்துவத்தை மீண்டும் மீண்டும் தன் குட்டிகளுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது தாய்க்கழுகு. மீண்டும் பறந்தே தீர வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகும் குட்டிகள் தன் சிறு சிறு சிறகுகளை படபடக்கும். பறப்பது அத்தனை எளிதல்ல என்று புரிந்து கொள்ளும். ஆனால் பறப்பதை தவிர வேறு வழியே இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ளும். தடுமாற்றத்துடன் சிறகுகளின் அசைவை வேகப்படுத்தும் அந்த குஞ்சு சற்றே மேலே எழும்பும். இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் மேலே. காற்றில் மிதக்கும் உணர்வை அனுபவிக்கும் அந்த நொடியில் அந்த கழுகு குட்டிகள் தன்னம்பிக்கையால் வானை அளக்கும். அட, உலகமே நமக்கு கீழ்தான் என்ற உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். இனி இந்த வானம் முழுவதும் எனக்கே சொந்தம் என்ற தன்னம்பிக்கை தன் மனதில் நிலை பெறும். என் தாய் என்னை சிறகால் தள்ளிவிட்ட போது என்னை மரண பீதி சூழ்ந்ததே, அதை என்னால் மறக்கவே முடியாது. அத்தகைய கஷ்டத்தை என் குட்டிகளுக்கு அளிக்க மாட்டேன். இப்படியாக அந்த தாய்க்கழுகு நினைத்திருந்தால் அந்த கழுகு குட்டிகள் தனக்கென சிறகுகள் இருப்பதையே உணர்ந்திருக்காது. அதன் வாழ்க்கையே அந்த கூட்டுடன் முடிந்து போயிருக்கும். நம்மில் பலர் அப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். நான் பட்ட கஷ்டங்கள் எதையும் என் குழந்தைகள் படக்கூடாது என்று பெற்றோராக நம் எண்ணம் பாசத்தின் கண்ணோட்டத்தில் தவறில்லை. ஆனால் அந்த கரடு முரடு அனுபவங்கள் எல்லாம் குழந்தைக்கு தெரியவே வேண்டாம் என்று நினைத்தால் நீங்கள் அவர்களது எதிர்காலத்துக்கு துரோகம் இழைக்கிறீர்கள் என்பதே நிஜம். நாம் கடந்து வந்த பாதையில் தோல்விகளிலும் துயரங்களிலும் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் மிக மிக முக்கியமானவை. அதனாலேயே இன்று இந்த உயரத்தை அடைந்திருக்கின்றோம் என்பதை மறுக்கவே முடியாது அல்லவா? அதற்காக குழந்தைகளுக்கு வலுக்கட்டாயமாக கஷ்டங்களை தரச் சொல்லவில்லை. அதிலிருந்து கற்ற அனுபவ பாடங்களை சொல்லிக் கொடுங்கள். அத்தகைய பாடங்கள் எதையும் நம் குழந்தைகள் உணர்ந்து கொள்ளும் வாய்ப்பை தடை செய்வதன் மூலம் நாம் அவர்களை முதிர்ச்சியற்றவர்களாக்கின்றோம். வாழ்க்கை சுகமானது, சொகுசானது, பிரச்சனைகள் அற்றது என்ற போலி பிம்பத்தை கட்டமைக்க முயல்கின்றோம். அவ்விதம் பொத்தி பொத்தி வளர்க்கப்படும் நம் குழந்தைகள் வாழ்வின் ஏதோ ஒரு துன்பச் சூழலில் அவநம்பிக்கை சூழும் பொழுதினில் அதை எதிர்கொள்ள தெரியாமல் நொறுங்கி போய்விடுவார்கள். அனைத்து பாதைகளும் அடைக்கப்பட்டதாக பயத்தில் புதைந்து தன்னம்பிக்கையின்றி தடம் புரண்டு விடுவார்கள்.
துன்பங்களும் பிரச்சனைகளும் அற்றது வாழ்க்கை என்று போலி வாழ்க்கையை கட்டமைக்காதீர்கள். எத்தகைய இக்கட்டான சூழலையும் எப்பாடுபட்டாவது எதிர்கொண்டு மீண்டெழுந்து வருவதே வாழ்க்கை என்பதை தெளிவாக புரிய வையுங்கள். ஆம், அதுவே அந்த தாய்க்கழுகு நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடமாகும். இதுபோல் சாதிக்க துடிக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் அன்பர்களுக்கும் இந்த காணொளியை பகிருங்கள். நன்றி.